தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
இயக்குனர் cheran மீது கடலூர் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் பேருந்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளுடன் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். காரை நிறுத்தி இடையூறு செய்ததாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் தெரிவித்துள்ளனர். பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதன் பின்னணி என்ன என்பதை காணலாம். இரு தினங்களுக்கு முன்பு கடலூர் புதுச்சேரி சாலையில் இயக்குனர் cheran தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். புதுச்சேரியில் இருந்து கடலூர் நோக்கி வந்த தனியார் பேருந்து தொடர்ந்து ஆரன் அடித்து வந்ததால் தனது காரை நடுரோட்டில் நிறுத்தி ஓட்டுநரிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். இரண்டு நிமிடம் வரை இந்த வாக்குவாதம் நீடித்த நிலையில் கடலூர் புதுச்சேரி சாலையில் பரபரப்பு ஏற்பட்டதுடன் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக கடலூரில் இயங்கும் இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகளில் ஏர் ஹாரன் பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் ஒவ்வொரு பேருந்துக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். இந்த நிலையில் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் கடலூர் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். பயணிகளுடன் வந்த பேருந்தை இயக்குனர் cheran நடுவழியில் நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது தவறு. cheran காவல்துறையிலோ போக்குவரத்து துறையிலோ புகார் அளித்திருக்க வேண்டும். தானாக சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தனியார் பேருந்துகளில் தற்பொழுது பயன்படுத்தப்படுவது ஏர் ஹாரன் கிடையாது, எலக்ட்ரிக் ஹாரன் தான். எனவே பேருந்துகள் மீது அபராதம் விதிப்பதை காவல்துறையினர் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கடலூர் மாவட்ட காவல்துறைக்கு தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் வழங்கியது.
ஏர் ஹார்ன் என்பதே கிடையாது. ஒன்லி எலக்ட்ரிக் ஹார்ன் மட்டும்தான் அந்த வண்டியில் இருக்குது. காரில் என்ன ஹார்ன் இருக்கோ அதே ஹார்ன் தான் அந்த பஸ்ஸில் இருக்குங்க. அதனால் அவர் வந்து ஓட்டிகிட்டு வந்த வண்டியில் ஒரு டூ வீலரோ ஏதோ சைக்கிள்காரங்களோ போகிறாங்கன்னா அவர் ஹார்ன் அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? அதே ஹார்னை தான் பஸ்ஸில் வச்சுருக்காங்க. காருக்கு உண்டான ஹார்ன் தான் பஸ்ஸில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் அந்த ஹார்னே இல்லாத ஒரு வண்டிக்கு அபராதம் வச்சுருக்காங்க. அது இல்லாத கடலூர் பாண்டி வண்டி லைனில் ஒன்றா சில வண்டிகளுக்கு அபராதம் வைத்திருக்காங்க. அதே சாலையை மறித்து போக்குவரத்தை இடையூறு செய்த திரு cheran மீது எந்த ஒரு வழக்குமே பதியாதது என்ன காரணம்?
மேலும் பேருந்தில் பதிவான இரண்டு சிசிடிவி காட்சிகளையும் காவல்துறையினரிடம் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் ஒப்படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.